திருவாசகம் வாழாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பாரொடு விண்ணாய் பரந்த எம் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலையானால் வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். உம்பரும் அறியா ஒருவனே இருவர் குணர்விரந்துலக மூடுருவும் செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்ல பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவதுன்னோடுவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வல்லை வளர கற்புறமெரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ்க்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவியன்றிருவர் காணும் நாளாதியிரின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பண்ணி நேர்மொழியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எண்ணமே உடல்வாய் மூக்கோடு செவி கண் என்றிவை நின் கணே வைத்து மண்ணின் மேலடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியாள் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினே நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனே நிங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திரு உயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையை நோக்கி கசிந்துள்ள முருகி கலந்து நான் வாழும் அறறியா மருளனேன் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பந்தனை விரலாள் வங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அருள் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துயாண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பாவனசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர் தந்தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவ இருவர்க்கு மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. பழுதி தொல் புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. வருக என்றருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம்.